ஓம் சாய்ராம். Salem Shiradi Sivarooba பிரார்த்தனை கூடத்துலேருந்து உங்கள் சாய்லட்சுமி. சாய்ராம். எல்லோருக்கும் வணக்கம். பாபாவோட ஆசீர்வாதத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும். சாய்ராம். இன்னைக்கு பாபா ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. பொன்னம்மாப்பேட்டை சேர்ந்த காயத்ரி அம்மாவுக்கு பாபா ஒரு அற்புதம் பண்ணியிருக்காரு. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் நாட்களாக அரிப்பு பிரச்சனை ரொம்ப இருந்தது. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த அம்மாவுக்கு சரியாகல. நம்ம கோவிலுக்கு வந்து பாபா கிட்ட தானாக வர உதியை எடுத்து அந்த அம்மாவுக்கு வந்து பியூராக படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்தாங்க. பாபாவோட சிலை இங்கே ஒன்று வாங்கி வைக்கணும்னு அவங்க வேண்டிக்கிட்டாங்களாம். பாபா, இது என்னோட உடம்பா நினச்சி நான் இதை வாங்கி வைக்கிறேன், என்னோடய அலர்ஜி பிரச்சனையெல்லாம் சரியாகணுன்ட்டு பாபாவோட சிலை கடையிலேருந்து வாங்கிட்டு நம்ம கோவிலுக்கு நேராக வந்தாங்க. பியூர் ஒயிட்டாக வாங்கின சிலை கோவிலில் வந்து ஓப்பன் பண்ணால் அந்த அம்மாவுக்கு எங்கெங்கெல்லாம் அலர்ஜி பிரச்சனை இருந்ததோ அந்த அலர்ஜி பிரச்சனையை முழுக்க முழுக்க பாபா வாங்கிக்கிட்டாரு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், அந்த அம்மாவுக்கு எல்லாம் அரிப்பு பிரச்சனை எங்கெங்கே இருந்ததோ அதெல்லாம் பாக்ஸ் வந்து எங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, புது சிலை எப்படி அந்த இதெல்லாம் ஒயிட்டாக வாங்கின சிலை அப்படியே மாறிடுச்சு பாருங்கள். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பாபா கிட்ட நம்ம எந்த ஒரு விஷயமும் ஆத்மார்த்தமாக கேட்கும்போது நிச்சயமாக பாபா சரி பண்ணி கொடுப்பாரு. நீங்களும் பாபாட்ட கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு மாற்றத்தை தருவார். நீங்கள் எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் பாபா கேட்டுன்னு தான் இருப்பார். உங்கள் வாழ்க்கையிலையும் பாபா ஒரு அற்புதம் பண்ணுவார். ஓம் சாய்ராம்.